வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், mobile shield எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மொபைல் ஷீல்டை பொறுத்த வரைக்கும் போர்டில் இருக்க எந்த ஒரு சின்ன மைனூட்டு டேமேஜ் இல்லாத அளவுக்கு ஷீல்டு கட் பண்ணணும். இதில் கொஞ்சம் தவறுனாலும் மொபைலோட பிரிண்ட்டு பியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். இந்த மொபைலோட மாடல் பார்த்திங்கன்னா A5 2020. Customer பார்த்திங்கன்னா எங்கேயோ டிஸ்பிளே மாற்றி இருக்கிறாங்க. அவங்க வந்து சரியாக மாற்றலை. ஃப்ரேம்லாம் நெளிஞ்சு போயிருந்துச்சு. போர்டு வந்து ஹீட் ஆச்சு. பட்டு லைட்டிங் எதுவுமே வரலை மொபைலில். அதுக்கான தான் நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. இருந்தாலும் கஸ்டமர் நம்மளை நம்பி வந்தவங்கள கைவிடக்கூடாதுல, அதனால் துணிஞ்சு இறங்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா Oppo A5 2020. இது இந்த மாடலுக்கு தான் இப்படி ஷீல்டு எடுக்கணும்ல. இந்த ஒரு மாடல் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிட்டீங்கனாலே எல்லா மாடலுக்கும் ஷீல்டை கட் பண்ணலாம். இது எப்படி கட் பண்ணலாம், என்ன பண்ணலாம், எதில் ப்ராக்டிஸ்னால், நீங்கள் பழைய போர்டில் ஷீல்டு இருக்கும், அந்த பழைய போர்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போனா தான் உங்களுக்கு கரெக்டான முறையில் நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். மொபைல் ஃபீல்டு மட்டும் இல்லை, சர்வீஸ் ஃபீல்டு எந்த ஃபீல்டாக இருந்தாலும் அப்கிரேட் ஆகிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். நான் பாருங்களேன், அந்த ஃபுல் பிளேட்டையும் பிடிச்சி இழுக்கலை, அந்த சைடில் இருக்க சின்னதாக இருக்கும், அதை அப்படியே உருவாக்கி கொண்டு வந்துக்கிட்டே இருப்பேன். பார்த்தீங்களா, அந்த சுருக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே பைய மெதுவாக அப்படியே எடுத்துக்கிட்டே வருவேன். ஏன் அப்படின்னா இது ஒரு மெத்தடு. இந்த மாதிரி சின்ன சின்ன மெத்தடை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களால் பர்ஃபெக்டாக கரெக்டான முறையில் இதை போர்டை எந்த ஒரு டேமேஜ் பண்ணாமல் எடுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னாலும் கைட்டுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கைட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கலாம். அது மாதிரி பிக்கக்கூடாது. அந்த மைல்டாக போர்டில் பிரிண்ட் இத்தனை கூட பிய்யாத அளவுக்கு எடுக்கணும். பாருங்களேன் எவ்வளோ அழகாக எடுத்திருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். எடுத்துகிட்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு தான் வரும். இது வந்து பழைய வேஸ்ட்டான போர்டு எல்லாம் நீங்கள் சர்வீஸ் சென்டர் வச்சுருக்க எல்லாத்துட்டுமே கன்ஃபார்மாக இருக்கும். அதில் எடுத்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கஸ்டமர் கொடுக்கையில இதில் எடுத்து பழகிட்டிங்கனாலே இதில் வந்துடும். இங்கே பார்த்தீங்களா நான் எவ்வளோ அழகாக எடுத்திருக்கேன்னு. இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் கூட நடந்திருக்காது. என்ன காரணம்னா என்னோடய தொழில் நுட்பங்கள் வேலைகள் தான். ஓகேவா, thank you.